திருச்சபை இன்றைக்கு மூவொரு கடவுளது பெருவிழாவை கொண்டாட நமக்கு அழைப்பு தருகிறது. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும். இந்த நாளிலே நாம் ஒவ்வொரு முறையும் தந்தை, மகன், தூய ஆவியார் என்று சொல்லி நாம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் பலமுறை சொல்லி உச்சரிக்கின்றோம். இந்த தந்தை, மகன், தூய ஆவியார் இவர்கள் மூன்று பேராக இருந்தாலும் ஒரே கடவுளாய் இருந்தே அவர்கள் செயல்படுகிறார்கள் என்பதுதான் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற விசுவாச சத்தியமாக அமைந்திருக்கிறது. எனவே முப்பெரும் கடவுளாய் இருக்கின்றவர் ஒரே கடவுளாய் இருந்து செயல்படுகின்றார்கள். இதுதான் அவர்களது சிறப்பு தன்மையாக அமைந்திருக்கின்றது. இந்த விழாவிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இணை சட்ட நூலிலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
மேலே விண்ணிலும் கீழே மண்ணிலும் ஆண்டவரே கடவுள். இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறைவசனம் 32-34, மேலும் 39-40 முடிய. மோசே மக்களை நோக்கி கூறியது: உங்களுக்கு முற்பட்ட பண்டைய காலத்தை பற்றி கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். கடவுள் உலகில் மனிதனை படைத்த நாள் முதல் வானத்தின் ஒரு முனை முதல் மறுமுனை வரைக்கும் எங்காவது இத்தகைய மாபெரும் செயல் நடந்ததுண்டோ? அல்லது இதுபோல் கேள்விப்பட்டது உண்டா? நெருப்பின் நடுவில் இருந்து பேசிய கடவுளின் குரலொலியை கேட்டும் நீங்கள் உயிர் வாழ்ந்தது போல் வேறு எந்த மக்களினமாவது வாழ்ந்ததுண்டா? அல்லது உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் எகிப்தில் உங்கள் கண்முன்னே உங்களுக்கு செய்த அனைத்தையும் போல சோதனைகள், அடையாளங்கள், அரும் செயல்கள், போர், வலிய கரம், ஓங்கிய புயம் மற்றும் அச்சுறுத்தும் நிகழ்ச்சிகள் மூலம் ஓர் இனத்தை வேறொரு நாட்டினின்று தமக்கென உரிமையாக்கிக் கொள்ள முன்வரும் கடவுள் உண்டா? மேலே விண்ணிலும் கீழே மண்ணிலும் ஆண்டவரே கடவுள், அவரை தவிர வேறு எவரும் இலர் என இன்று அறிந்து உங்கள் உள்ளத்தில் இருத்துங்கள். நான் இன்று உங்களுக்கு கட்டளையிடும் அவரது நியமங்களையும் கட்டளைகளையும் பின்பற்றுங்கள். அப்பொழுது உங்களுக்கும் உங்களுக்கு பின்வரும் உங்கள் பிள்ளைகளுக்கும் எல்லாம் நலமாகும். மேலும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு எக்காலத்திற்கும் கொடுக்கும் மண்ணில் நீங்கள் நெடுநாள் வாழ்வீர்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 33. ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
ஆண்டவரின் வாக்கு நேர்மையானது. அவருடைய செயல்கள் எல்லாம் நம்பிக்கைக்கு உரியவை. அவர் நீதியையும் நேர்மையும் விரும்புகின்றார். அவரது பேரன்பால் பூ உலகு நிறைந்துள்ளது.
ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையை பெற்றுக்கொண்டீர்கள். திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 14 முதல் 17 முடிய. சகோதரர் சகோதரிகளே, கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளின் மக்கள். மீண்டும் அச்சத்திற்கு உள்ளாக்கும் மனப்பான்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. மாறாக கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையை பெற்றுக்கொண்டீர்கள். அதனால் நாம் அப்பா, தந்தையே என அழைக்கிறோம். நாம் இவ்வாறு அழைக்கும்போது நம் உள்ளத்தோடு சேர்ந்து தூய ஆவியாரும் நாம் கடவுளின் பிள்ளைகள் என்பதற்கு சான்று பகர்கிறார். நாம் பிள்ளைகளாயின் உரிமை பேறு உடையவர்களாயிருக்கிறோம். ஆம், நாம் கடவுளிடமிருந்து உரிமை பேறு பெறுபவர்கள், கிறிஸ்துவின் பங்காளிகள். அவருடைய துன்பங்களில் நாம் பங்கு பெற வேண்டும். அப்போதுதான் அவரோடு மாட்சியிலும் பங்கு பெறுவோம். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கிறவருமாகிய எல்லாம் வல்லவருமான கடவுள் தந்தை, மகன், தூய ஆவியாருக்கு மகிமை உண்டாகுக. அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 28வது பிரிவு, பிரிவு 28 வாக்குகள் 16-இலிருந்து 20 முடிய.
அக்காலத்தில் 11 சீடர்களும் இயேசு தங்களுக்கு பணித்தபடியே கலிலேயாவிலே உள்ள ஒரு மலைக்கு சென்றார்கள். அங்கே அவரை கண்டு பணிந்தார்கள். சிலரோ ஐயமுற்றார்கள். இயேசு அவர்களை அணுகி, விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் அனைத்து அதிகாரமும் எனக்கு அருளப்பட்டிருக்கின்றது. எனவே நீங்கள் போய் எல்லா மக்கள் இனத்தாரையும் சீடராக்குங்கள். தந்தை, மகன், தூய ஆவியார் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களும் கடைப்பிடிக்கும்படி கற்பியுங்கள். இதோ, உலக முடிவு வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கின்றேன் என்று கூறினார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
திருச்சபையோடு சேர்ந்து இன்றைக்கு தமத்திருத்துவ திருநாளை கொண்டாடுகின்றோம். இன்றைக்கு வாசிக்க கேட்ட பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பா தந்தையே என்று அழைக்கின்ற பாக்கியத்தை தூய ஆவியார்தாமே நமக்கு தருகின்றார் என்பதுதான் உண்மையும் கூட. அதோடு மட்டுமல்ல, நாம் எல்லாருமே கிறிஸ்துவினுடைய பங்காளிகளாய் இருக்கின்றோம் என்கின்ற இந்த ஒரு உறுதிப்பாட்டையும் பவுலடிகளார் தெளிவுற கற்றுக் கொடுக்கின்றார். ஆக அப்பா தந்தாய் என்று கூப்பிடுகின்ற நாம் கிறிஸ்துவினுடைய பங்காளிகளாய் இருப்பதோடு அந்த ஆவியினுடைய ஆற்றலினாலேயே இதையெல்லாம் நாம் செய்து வருகின்றோம் என்பதையெல்லாம் இன்றைக்கு எண்ணி பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே என்று சொல்லி நாம் அந்த திரியேக தேவனை அழைத்துத்தான் எல்லா காரியங்களையும் செய்து வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த திரியேக தேவனினுடைய வாழ்வுக்கு ஒரு நல்ல மாதிரிகையாக இருக்கின்றார்கள் என்பதிலே மாற்று இல்லை. இவர்கள் வேறுபட்டிருந்தாலும் ஒன்றுபட்டு தங்களது வேற்றுமைகளையெல்லாம் களைந்து மனித குலத்தினுடைய மீட்புக்காக அவர்கள் இணைந்தே செயல்படுகின்றார்கள். இதே போலத்தான் இன்றைக்கு குடும்பங்களுமே திரியேக தேவனை தங்களது வாழ்வினுடைய மாதிரிகையாக கொண்டு தந்தை, தாய், பிள்ளைகள் என்று இருந்தாலும் இவர்களுக்குள்ளாய் வேறுபாடுகள் இருக்கிறது என்பது உண்மை என்றாலும் அந்த வேறுபாடுகளையெல்லாம் களைந்து ஒன்றுபட்டு செயல்படுகின்ற பொழுது உண்மையிலேயே திருக்குடும்பமாக மாற முடியும் என்பதைத்தான் இந்த திருவிழா நமக்கு சொல்லித் தருகிறது. அதற்கான சாத்தியம் உண்டு என்பதிலே எந்த மாற்றுமே இல்லை. இதைத்தான் ஆண்டவர் இயேசு மத்தேயு நற்செய்தியிலே மிக அருமையாக இன்றைக்கு வாசிக்க கேட்டது போல, உலக முடிவு வரை எந்நாளும் நான் உங்களோடு இருக்கின்றேன் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டை அவர் நமக்கு தந்திருக்கின்றார். தந்தையாய் படைத்தவர் இறை மகனாய் மீட்டவர். இன்றைக்கு மனுக்குலத்தினுடைய எல்லா இயக்கங்களிலும் அந்த ஆவியானவர் தாமே செயல்பட்டு கொண்டே இருக்கின்றார். எனவே உலகம் முடியும் வரை அந்த இறைவன் நம்மோடு கூட இருக்கின்றார் என்பது உறுதி. அந்த இறைவனை நம்முடைய வாழ்விலே நாம் நிறைவோடு பெற்று மகிழ அந்த திரியேக தேவன் ஒன்றுபட்டு செயல்பட்டது போல, வேற்றுமைகளை களைந்து ஒற்றுமையை உருவாக்கியது போல, நாமும் நமக்குள்ளாய் இருக்கின்ற வேற்றுமைகளையெல்லாம் கடந்து நின்று ஒற்றுமைக்கான சிந்தனையோடு ஒன்றுபட்ட மனநிலையோடு வல்லமை பெற்றவர்களாய் ஒரே செயல், ஒரே சிந்தனை, ஒரே வல்லமை என்கின்ற அந்த மனநிலையோடு நாம் செயல்பட முற்படுவோமேயானால் ஒரு நல்ல ஆரோக்கியமான சமுதாயத்தை நாம் நம்மிலே கட்டி எழுப்ப முடியும். ஒரு நல்ல அற்புதமான திருக்குடும்பமாக நம்முடைய குடும்பத்தை நாம் உருவாக்கிட முடியும் என்கின்ற இந்த ஒரு எண்ணத்தோடு இந்த நாளை நாம் இனிய நாளாய் ஆக்குவோம். இறை இயேசுவினுடைய மேலான அருளும் ஆசீரும் எந்நாளும் நம்மோடு உடனிருந்து நம்மை வழிநடத்தும். நாம் தொடர்ந்து இணைந்திருக்க கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை துதியுங்கள். ஆமென்.